DANTV நேயர்களுக்கு வணக்கம். பர்ஸ்ல ஒரு குட்டி ஸ்டோரினூடாக இன்னைக்கு சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. கதை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தரும் ரொம்ப அழகா யோசிச்சு எழுதுறாங்களா, இல்லாட்டி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நடந்த நிகழ்வுகளை அனுப்புறாங்களா, இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நடக்குமா அப்படின்ற அளவுக்கு நிறைய கேள்வி அப்பப்போ மனசுல ஓடிட்டே இருக்கு. சரி, இன்னைக்கு வந்து மூன்று கடிதங்கள் வந்திருக்கு. இதுல வந்து முதலாவது கடிதம் வந்து, இந்த கடிதத்தைங்க ஒரு மூணு நாலு தடவை நான் வாசிச்சேன். ஏன்னா எனக்கே அது புரியலை, இது எப்படி எடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இந்த கடிதத்தை மூன்று தடவைக்கு மேலே நான் வாசிச்சு தான் அப்பாடா இப்போதான் எனக்கு கதை புரிஞ்சுது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்தது. ஸோ இந்த கதையை வந்து எழுதியிருக்காங்க, கொழும்புல இருந்து ஒருத்தர் எழுதியிருக்காரு. அவர் பேரை சொல்லவே விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நான் வேலை செய்யும் என்னுடைய அலுவலகத்தினுடைய வேலை செய்யும் இன்னொருவருடைய கதை, அதனால நான் வந்து பெருசாக குறிப்பிட விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பரவாயில்ல, கதையை அனுப்பியிருக்கீங்களே அது ஒரு பெரிய விஷயம். என்ன அப்படின்னா, எங்களுடைய நான் வேலை செய்யும் இடத்துல பொறுப்பா ஒருத்தர் இருக்காரு. அவர் ரொம்ப நல்லவர், எல்லாரோடையும் நல்லா பழகுவார், இதமாக பேசுவார், அன்பான ஒரு மனிதர் தான். நல்ல ஒருத்தர். கிட்டத்தட்ட அவருக்கு வந்து நான் நினைக்கிற மாதிரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயது அப்படின்ற வயதுக்குட்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து ஒரு காதல் இருந்திருக்கு. அதாவது காதல் வந்து எப்படின்னா, அந்த ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தவங்களோட தான் காதல் இருந்தது. அந்த காதல் வந்து ஒரு சடனாக ஒரு முறிவு ஏற்பட்டுருச்சு. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வேறொரு வேலை கிடைச்சி அவங்க வேறொரு இடத்துக்கு அவங்க போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவர் வந்து வேண்டாம் போகாதீங்க, என் கூட இருங்க அப்படின்னு சொல்லும்போது அதை அவங்க மறுத்துட்டாங்க. அதனால அந்த காதல் முறிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து அலுவலகத்தில் சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் கழிந்த நிலையில தான் நடந்தது. அப்போ நான் வந்து இதுக்கு எதுக்குமே சொல்ல போகிறது கிடையாது, எல்லா கதையும் கேட்டு அமைதியாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு ஒரு பெண் இந்த இடத்துக்கு புதுசாக வேலைக்கு வராங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தாங்க. நான் பெருசாக பேசுறது கிடையாது. அப்போது ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க வந்து எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறாங்க அந்த வந்து சேர்ந்தவங்க. அப்போ என்னுடைய அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த குறிப்பிட்ட நபர் எங்கள் ஆஃபீஸில் இருக்காரு, அவருக்கு வந்து இவங்களை பார்த்த உடனே ஒரு காதல். அது எப்படி காதல் சடனாக வருதுன்னு எனக்கு புரியலை, இருந்தாலும் அவருக்கு ஒரு காதல் வந்துருச்சு. ஆனால் அவருடைய காதலை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன் தெரியுமா, அந்த பெண், அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு ஏற்கனவே வந்து பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அப்பா எனக்கே புரிய மாட்டேங்குது கதை சொல்லும்போது, உங்களுக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்கும் கதை கேட்கும் பொழுது. ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே பாய் ஃப்ரெண்ட் இருக்கு. ஆனாலுமே ஒரு தலை காதலாம், ஏதோ படத்தினுடைய டைட்டில் மாதிரி இருக்கு, நம்ம டி ராஜேந்திரன் வச்ச டைட்டில் மாதிரி இருக்கு. ஸோ என்னன்னா, இவருக்கு வந்து அவங்க மேலே காதல், அவங்களுக்கு வந்து அவங்க வெளியில வேறொரு இடத்துல வேலை செய்கிற இன்னொருத்தர் மேலே காதல். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து லவர்ஸாக இருக்காங்க. இவர் வந்து தன்னுடைய காதல் நிறைவேறலையே அப்படின்ற எண்ணத்துல இருக்காரு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வீட்டில் போயிட்டு இந்த பெண்ணை தனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற அளவுக்கு அவங்க அம்மாவுக்கு ஒரு அப்டேட் வேற கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு தெரியுமா தன்னை அவர் பார்க்குறாரு, தன் மேல ஒரு காதல் இருக்குன்றது தெரியுமா? இருந்தாலும் இவங்க வந்து சிரிக்கிறதும் பேசுறதும் ஏதோ அவரை இறுக்கி வச்சிருக்க மாதிரியே, தன்னுடைய கைக்குள்ள வச்சிருக்க மாதிரியே ஒரு பில்டப் கொடுப்பாங்க. ஆனா காதல்னு அவங்க சொன்னது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு வேறொரு நபருடன் காதல் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள், சடனா ஒரு முறிவு ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் யாரோ நடுவுல பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வச்சுட்டாங்க. அந்த பஞ்சாயத்து பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க நடுவுல. ஸோ சேர்த்து வச்சுட்டாங்க அந்த காதலை. திருப்பி சேர்த்த பிறகு திருப்பி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அவர் அவர் வாங்கி கொடுத்த பொருள் எல்லாம் வீசி உடைச்சி, அவங்களும் பொருளெல்லாம் வீசி உடைச்சி அந்த காதல் முறிஞ்சிருச்சு. முறிஞ்ச பிறகு இப்போ இவங்க வந்து யாருமே இல்லை, இவங்க ஃப்ரீயா இருக்காங்க, அவரும் ஃப்ரீயா இருக்காரு. இப்போ அவர் வந்து அவருடைய காதலை சொல்லி பார்க்குறாரு. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை எனக்கு ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேன், எனக்கு மனசு ரொம்ப உடைஞ்சு போயிருக்கு, நீங்க வேற யாரையாவது பார்த்து திருமணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு இவங்க அட்வைஸ் பண்றாங்க அவருக்கு. இப்போ அவருக்கு என்ன ஒரு சூழ்நிலை அப்படின்னா, காதலையும் சொல்லிட்டாரு, இவங்க ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து இவங்கள தான் காதல் பண்றேன் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட அந்த அலுவலகத்தில் வேலை செய்யும் அந்த குறிப்பிட்ட நபர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்போ அவர் போயிட்டு இருக்காரு. பார்க்கலாம், இன்னொரு தடவை கூட உங்களுக்கு நான் கடிதம் எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், இந்த காதல் சேர்ந்துதா இல்லையான்னு. என்னங்க, அதாவது படத்துல வந்து ஆஹ் தொடரும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல இந்த கதை, அப்படிதான் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படின்ற ஒரு கதையை அவர் சொல்லியிருக்காரு. இந்த காதலர்கள்லாம் ஏன் சண்டை பிடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கு. தெரியலங்க எதுக்காக சண்டை பிடிக்கிறாங்க. காதல் அப்படின்ற விஷயத்துக்காக தான் அவங்க சேர்றாங்க. ஆனா அந்த அந்த சேர்ந்த பிறகு அந்த காதல் அவங்க கண்ணுல தெரியவே கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு வார்த்தை தானே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சண்டை, பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர் விட்டுட்டு போறது, அப்புறம் வேறொருவருடன் காதல், அது கேட்கவே கஷ்டமா இருக்கு. அது எனக்கு சொல்றதுக்கு கூட விருப்பம் கிடையாது, பட் அது கேட்கவே கஷ்டமா இருக்கு. இப்படியெல்லாம் நிறைய விடயங்கள் ஓடிட்டு இருக்கு. எத்தனை தடவை வந்து சில நேரங்கள்ல வந்து இந்த பாதையோரங்கள்ல போயிட்டு இருக்கக்குள்ள கூட சண்டை பிடிக்கிறது கூட பார்த்த சந்தர்ப்பமும் இருக்கு. காதலர்கள் சண்டை பிடிக்கிறது கூட. இதுக்கு ஏன் பெற்றோர்கள் நம்பி வெளியில அனுப்புறாங்க? தன்னுடைய குழந்தை வந்து ஒண்ணு நல்ல இடத்துல வேலைக்கு போகணும், நல்லா இருக்கிறாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட இருக்காங்க அப்படின்னு நம்பிக்கையோட இருக்காங்க. இவங்க வெளியில வந்து இவங்க யாரோடையோ வந்து இருக்கிறது வந்து யாருக்குமே தெரியாத அளவுல அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பட் இந்த காதல் என்ற அந்த வார்த்தையில வந்து அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை பண்ணி சண்டை ப பிடிச்சி அந்த காதலையும் கஷ்டப்படுத்தி அவங்களையும் கஷ்டப்படுத்தி பார்க்குறவங்களையும் கஷ்டப்படுத்தி என்ன வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்க தோணுது. போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில சண்டை, சச்சரவு, பிரச்சனை, கலவரம் அப்படின்னே நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரோம். இந்த காதல் தோல்வி, விட்டுட்டு போறது அப்படின்ற அளவுக்கு இது பார்த்து பார்த்து ஒரு அளவு எனக்கே போர் ஆயிடுச்சு. இந்த கடிதம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, பார்க்கலாமா? இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பேர் வந்து சரோஜினி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து கொழும்புலேருந்து இந்த கடிதத்தை எழுதுறேன்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் சரோஜினி. ரொம்ப அழகான கையெழுத்து அவங்களுக்கு. ஸோ சரோஜினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஒரு அக்கா, நான் ரெண்டு பேர் தான். ரெண்டு பேருமே பெண் பிள்ளைகள். எங்கள் அப்பா எங்களை அவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்க. பொதுவாக இந்த பெண் பிள்ளைகள் அப்படின்னாலே அப்பாவுக்கு பாசம் அதிகம் தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எங்கள் அப்பா என்ன ரொம்ப அருமையாக வளர்த்தாங்க. சுதந்திரம் நிறைய கொடுத்தாங்க. அந்த சுதந்திரத்தை வந்து நான் எப்பொழுதுமே தப்பாக பாவித்ததும் கிடையாது. அவங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லா படித்தேன், நல்ல ஒரு வேலையில் அமர்ந்தேன். பெற்றோர்கள் சொன்ன திருமணத்தையே நான் பண்ணிக்கிட்டேன். அவங்க எதிர்பார்த்தபடி எல்லாமே எங்கள் அப்பாவினுடைய ஆசை ஏதோ அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். அப்பாவினுடைய அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரு அழகான வாழ்க்கை. என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லும்போது அவர் படித்த ஒரு பெரிய நிறுவனத்தில் முக்கியமான பதவியில் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன அப்படின்னா, அவர் கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது பேர். என்னுடைய கணவரோட சேர்த்து பத்து பேர். ஒரு பெரிய கூட்டு குடும்பம். நான் அதாவது என் கணவர் தான் மூத்தவர் வீட்டில். அப்போ நான் வந்து அண்ணி அப்படின்ற ஒரு ஸ்தானத்துக்கு நான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனக்கு ஒரே பதட்டம். ஏன் சொன்னால் வீட்டில் நான் எந்த வேலையும் செய்கிறது கிடையாது. செல்லப்பிள்ளை நான். வீட்டில் அக்கா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, நம்ம ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு ஓடி திரிஞ்சு வேலைக்கு போய் ஜாலியாக இருக்கும் பொழுது இப்படி ஒரு கல்யாணம் வந்தது. ஆனால் நல்ல ஒரு ஃபேமிலி அப்படின்றதுனால நானும் பேசி பார்த்தேன். அவர் ரொம்ப நல்லவர். திருமணம் முடிச்சுக்கிட்டோம். ஆனால் அந்த வீட்டில் வந்து யாருமே கல்யாணம் கட்டல. தான் தான் ஃபர்ஸ்ட் அவங்க அவங்களோட வீட்டில் முதல் கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மூ ஒன்பது பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் சேர்ந்து ஒரு அழகான ஒரு பெரிய குடும்பம். மாமா வந்து ஒரு பெரிய முக்கியமான ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு. அத்தை ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த குடும்பத்துக்குள்ளே போன உடனே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரியல. கணவரை புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் ஆகும், மாமியார் மாமனாரை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். இன்னும் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த கணவரோட கூட பிறந்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். என்னுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், வீட்டுக்குள்ளே போனோன்னே நம்ம எப்படி பிஹேவ் பண்ண போனோம் அப்படின்லாம் விஷயங்கள் இருக்கும். இந்த பதட்டத்தோட தான் அவங்க வீட்டுக்குள்ளே போனேன். பட் எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பித்தாங்க. காலையிலேயே எழும்பி அவ்வளோ பேருக்கும் சமைச்சு மாமி வந்து உதவி செய்வாங்க, அத்தை கண்டிப்பாக உதவி செய்வாங்க. ஆனால் வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய பேர் இருக்கனால ஒரு உதவிக்கு ஒருத்தர் நாங்கள் வச்சுருந்தோம். அவங்க வந்து சமையல் மட்டும் பண்ணுறதுக்கு உதவி செய்வாங்க. ஸோ மற்ற வேலைகள்லாம் இருக்குல்ல, டயர்டாக ஆகிடும் சில நேரங்களில். ஆனால் எங்கள் வீட்டுக்காரோட பேசுறதுக்கு கூட எனக்கு டைம் கிடைக்காது. சில நேரம் என்ன இல்லை வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு கூட தோணும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது குறைவாக இருக்கும். அவர் கூட பேசுறது, வெளியில் போகிறது அப்படின்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சினிமா அப்படின்னு நாங்கள் பார்க்க கிளம்புனா குடும்பமாக சேர்ந்து போகணுங்க. அது ஒரு பெரிய வேனில் தான் போக வேண்டிய அளவுக்கு இருக்கும். எல்லாருமே தான் போவோம். ஸோ அந்த ஒரு அவர் கூட தனியாக வெளியே போக வேண்டிய வாய்ப்புகள் குறைவாக எனக்கு அமைகிறது உண்டு. திருமண வீடுகள் அப்படின்றது வரும். கல்யாணம் அப்படின்னா, உறவினருடைய கல்யாணம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து தான் போவோம். எங்கள் ஃபேமிலியே அப்படி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கும் பொழுது எல்லாரும் வந்து அப்படி சேர்ந்து தான் இருப்பாங்க. ஃபோட்டோவில் குரூப் ஃபோட்டோ வந்து பெருசாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் போன பிறகு கொஞ்ச நாள் கழித்து எனக்கு ஒரு ஒரு வருடம் கழித்து எனக்கு மூ மூத்த மகள் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு வருடம் கழித்து ஒரு மகன். அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டில் அடுத்தடுத்து கல்யாணம் ஆரம்பிக்குது. தம்பிக்கு கல்யாணம், தங்கச்சிக்கு கல்யாணம், அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குறது, கல்யாணம் முடித்த பிறகு மறுவீடு, அதுக்கப்புறம் நிறைய கடமைகள் இருக்கும்ல, தீபாவளி, பொங்கல், நல்ல நாள், இது எல்லாமே பண்ண வேண்டிய விசேஷமான விடயங்கள்லாம் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறோம். நிறைய பேர் வந்து போகும்போதே யோசிப்பாங்க, என்ன இவ்வளோ பெரிய கூட்டு குடும்பமாக இருக்குது, இந்த குடும்பத்தில் நமக்கு சரி வராது அப்படின்னு நிறைய பேர் வந்து தனியாக போகிறவங்களும் இருக்காங்க. இல்லை இந்த கூட்டு குடும்பத்தில் வாழவே முடியாதுன்னு முடிவெடுத்த நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த கூட்டு குடும்பத்தையே ரொம்ப அழகாக மகிழ்ச்சியான ஒரு பூந்தோட்டமாக மாற்றி ரொம்ப அழகாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை நினைக்கும் பொழுது எனக்கு பெருமையா இருக்கு. ஸோ இது ஒரு அழகான கடிதம். நான் முதல்ல சொன்னல, ரொம்ப அழகான ஒரு கடிதம் அப்படின்ட்டு. வாழ்க்கை என்ற ஒரு படகு பல பேருடன் பயணிக்கும். அந்த படகுல நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு வித்தியாசமான கனவுகள் இருக்கும், ஒவ்வொரு வித்தியாசமான பயணம் இருக்கும். அவங்க இறங்கும் இடம் வந்தோன்னே அவங்க இறங்கி போயிடுவாங்க, மிகுதி இருக்கவங்க டிராவல் பண்ணுவாங்க. இதுதான் வாழ்க்கை இல்லையா? அந்த ரயில் சிநேகங்கள் அப்படின்ற மாதிரி தலைப்புல நிறைய படங்கள், நாடகங்கள்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் வாழ்க்கை. இந்த கடிதம் எப்படின்னா, இது என்னுடைய நண்பனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கே ரொம்ப ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையா இருக்கு அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து இது நாங்க வந்து ஸ்லாபத்துல இருந்து இந்த கடிதத்தை எழுதுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஆஹ் நானும் என்னுடைய நண்பரும் சின்ன வயதுல இருந்து ஒன்னா தான் படிச்சுக்கிட்டு இருந்தோம். வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணுவாரு. எப்பொழுதுமே வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் சண்டை பிடிப்பாங்களாம் அதிகமாக. சண்டை பிடிச்ச பிறகு அவங்க அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்பா ரொம்ப மோசமானவர், அவர் கூட நீ கொஞ்சம் பழகிறத குறைச்சிக்கணும் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க. அழுவாங்க அம்மா உட்காந்து, அப்பா இப்படி பண்ணிட்டாரு, அடிச்சிட்டாரு அப்படிலாம் சொல்லி அழுவாங்க. அப்போ இந்த ப என்னுடைய நண்பர் இதை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால அப்பா கிட்ட கொஞ்சம் வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து இல்லை அம்மா தான் வந்து என் கூட அதிகளவாக சண்டை பிடிக்கிறாங்க அப்படின்னு அம்மாவை பற்றி அவங்க அப்பா சொல்ல ஆரம்பிச்சு. அப்போ இவருக்கு வந்து சின்ன வயதுலேருந்து இது யாரு சரி யாரு பிழை அப்படின்ற அளவில் தெரியல. ஆனால் அம்மா கூட அதிகமாக இவர் வந்து ரொம்ப அட்டாச்சா இருக்கிறார். ஏன்னா அம்மா வந்து அடிக்கடி வந்து அழுது அழுது இவருக்கு கதை சொல்றதுனால அவர் ரொம்ப அட்டாச்சு ஆயிட்டாரு. கிட்டத்தட்ட இப்போ வந்து என் நண்பருக்கு வந்து இருபது வயது, இருபது வயது தாண்டி வந்து இப்போ இருபத்தி ஒரு வயது ஆக போகுது. அப்போது இப்போதான் அவருக்கு வந்து அவங்க வீட்டினுடைய பிரச்சனை சூழலை வந்து இப்போதான் கரெக்டாக ஒரு மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அம்மா வந்து இவ்வளோ நாள் கதை சொன்னாங்களே அது தவறான கதை அப்படின்றத இப்போதான் மானிட்டர் பண்ணியிருக்காரு. அப்பா வந்து ஓரளவு நல்லவர் தான், ஓரளவு சரியில்லை தான். சரியில்லைன்னு சொல்லும்பொழுது எப்படின்னா, கொஞ்சம் வீட்டுக்கு காசு கொடுக்கறது கிடையாது, அதிகமாக வந்து வீட்டில் தங்குறது கிடையாது, இதெல்லாம் இருக்குது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா அம்மாவினுடைய குணம் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அவங்களுடைய பழக்க வழக்கமே வித்தியாசமாக இருக்குது. இது எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்களாம். அதனால அவங்க கூட அதிகமாக பேசுறதுல வந்து அவங்க நேரம் செலவழிக்கிறதுனால தான் வீட்டில் அதிகமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் சொல்லாமல் அவங்க வந்து அவங்க அப்பாவின் மீது அதிகமான குற்றங்களை சுமத்தி வந்ததுனால இந்த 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 குறிப்பிட்ட நண்பருக்கு வந்து இவங்க ரெண்டு பேருடைய சுயநலமான வாழ்க்கைக்காக தன்னுடைய வாழ்நாளில் எந்த ஒரு சந்தோஷமுமே கிடைக்கலையே அப்படின்னு இப்போ வெறுத்து போய் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்து என்ன பண்ணார் தெரியுமா? தனியாக போயிட்டு எப்படியாவது வாழலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ஒரு நல்ல திறமைசாலி, எந்த வேலை கிடைச்சாலும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு முயற்சியாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு ஒரு சின்ன இடத்துல ஒரு வேலை கிடைச்சது. அந்த வேலையை வச்சு பேலன்ஸ் பண்ணி தனியாக ஒரு வீடு எடுத்து ஒரு ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து ஜாயின் பண்ணி இருக்கிறாரு. இந்த நேரத்தில் இவருக்கு ஒரு காதல் வந்துருச்சு. இப்போது இந்த காதல் எப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து தான் இந்த காதல் அவருக்கு. ஸோ இந்த காதல் வந்து அவர் ரொம்ப நம்பினார், அந்த பெண்ணை ரொம்ப நம்பினார். ஆனால் அந்த பெண் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவர் கூடயே பழகிட்டு இருந்து கொஞ்ச நாளில் வந்து அவருடைய உறவினர் ஒருவரை திருமணம் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால திருமணம் முடிச்சிட்டாங்க. அப்போ அங்கேயும் அவருக்கு ஒரு தோல்வி, ஏமாற்றம். வாழ்க்கையில் பெற்றோர்களிடத்திலே ஒரு ஏமாற்றம், காதலிடத்திலே ஒரு ஏமாற்றம். இப்போ ஒரு வாழ்க்கையை பார்த்து பயப்படுறாரு. என்கிட்டயே சில என்னை பார்த்து பேசும்பொழுது சந்தேகமாக தான் என்னை பார்ப்பாரு. இவர் என்னை ஏமாத்திடுவாரோ, இந்த நண்பர் என்னை ஏமாத்திடுவாரோ, அந்த நண்பர் என்னை ஏமாத்திடுவாரோ அப்படின்னு மனிதர்களை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை என் நண்பருக்கு இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அவருடைய வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு. நானும் அவருக்கு முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை பயப்படாத, எல்லா மனிதர்களும் வந்து சுயநலமானவர்கள் கிடையாது. நிறைய நல்லவங்களும் இருக்கத்தான் இருக்க செய்கிறாங்க வாழ்க்கையில். நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவி செய்ய இருக்கத்தான் செய்கிறாங்க. எல்லாரும் எல்லாரும் ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு நான் நிறைய அட்வைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். சில நேரங்கள் இதே மாதிரி நிறைய பேர் வெளியிலையும் இருப்பாங்களோன்னு நினைக்கும் போது எனக்கும் கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சில நேரங்களில் நீங்கள் நம்பியவர்கள் உங்களை ஏமாற்றி விட்டால் மற்றவர்களையும் ஏமாற்றுவார்களா அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையில் பார்க்கறது வழமையான விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. போஸ்டர் ஒரு குட்டி ஸ்டோரியில் மூன்று கதை, மூன்று விதமான பயணம், ஒவ்வொரு விதமான பயணத்தில் வாழ்க்கையின் ஒவ்வொரு வித்தியாசங்களையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கடிதங்கள் அமைந்திருக்கு. மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.